sairam வணக்கம். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு இந்த ஒரு நாளைக்காக எல்லாரும் ஏங்கி காத்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஒரு நாள் இப்போ வந்தாச்சு. ஸோ இனி உங்கள் நாள் சிறப்பாக அமைய என்ன வழிமுறைன்றதையும் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? பொங்கல் பொங்கல் எதுக்குண்டான நாள்? சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். சூரிய பகவானால தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அவருடைய தட்ப வெப்பநிலை சரியா இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன இல்லையா? ஸோ அவருடைய அந்த வெப்பம் பூமியை காப்பாற்றுது. அவருடைய அந்த வெப்பம் இந்த விவசாயம் செழிக்க சிறப்பாக இருக்குது. அதுதான் நமக்கு உணவும் கிடைக்குது. இப்படி பல விஷயங்களில் சூரியன் பிரதானமாக இருக்கார். ஏன்னா சூரியனை நம்பி தான் சு உலகமும் சுற்றுது. சூரியனை தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் முழுசாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொங்கல் அன்னைக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த சொல்கிறேன். இது தாந்திரிக பூஜை. ஓகேங்களா? கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு நீங்கள் அந்த இந்த பொங்கல் வச்சு கும்பிடுவீங்களே, அதெல்லாம் வைங்க. அது இல்லாமல் கண்டிப்பாக சூரியனுக்கு உண்டான தானியம் கோதுமை. ஸோ இந்த கோதுமையில் சப்பாத்தி செய்ய வேண்டியது ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யணும். ஓகேங்களா? சப்பாத்தி செய்யுங்க. செய்யறது எத்தனை செய்கிறீங்கன்னா எவ்வளோ வேணாலும் செய்யுங்க. ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் அஞ்சுக்கு மேலே தான் செய்யணும். ஏன்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? சப்பாத்தி செஞ்சு நீங்கள் கும்பிடும்போது ஒரு தட்டில் சப்பாத்தியை வச்சு கும்பிடுங்க. ஓகேங்களா? கும்பிட்டுட்டு நல்ல சாமிக்கெல்லாம் கும்பிட்டு முடிச்சிருங்க. முடிச்சதும் அதுலேருந்து மூணு சப்பாத்தி மட்டும் எடுங்க. எடுத்து உங்கள் இடது கையில் வச்சு வலது கையில் மேலே வச்சுக்கோங்க. இந்த சப்பாத்திக்கு வச்சுட்டு சப்பாத்திக்கு மேலே உங்கள் இன்னொரு கையை வச்சுட்டு, இனி இந்த வருடம் எங்களுக்கு மிக சிறப்பான வருடமாக அமையணும், எங்களுக்கு எல்லா நன்மைகளும் வரணும், எங்களுக்கு எல்லா அனுகிரகம் செஞ்சு காப்பாற்றுங்க அப்படின்னு ஆத்மார்த்தமாக சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறீங்க. பண்ணிட்டு இந்த மூணு சப்பாத்தி எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு சாப்பிட கொடுங்க. பசு மாட்டுக்கு சாப்பிட கொடுங்க. எப்பேற்பட்ட கெடுதல் உங்களுக்கு இருந்தாலும் அது கொஞ்சம் விலகி உங்களுக்கு நல்ல வழி இந்த தை மாதம் பிறக்கும். இது ஒரு தாந்திரிக பூஜை. ஓகேங்களா? ஸோ இதை செய்யும்போது அவ்வளோ ஒரு சிறப்பு. மறுநாள் மாட்டுப்பொங்கல் நல்லா தெரியும் உங்களுக்கு. மாட்டுப்பொங்கல் என்ன விசேஷம்? விவசாயம் பண்ணுறவங்க அவங்க மாடுகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாக இருக்கும். நீங்களும் நிறைய இந்த லீவு நாள் தான் சினிமா பார்க்குறது எல்லாம் என்ஜாய் பண்ண எல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் முக்கியமான நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல் எதுக்காக உருவாச்சு? எல்லாரும் காணும் பொங்கல் என்ன உடனே உடனே வண்டியை தூக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு போயிடுறாங்க. அதுக்காக கிடையாது. காணும் பொங்கல்ன்றது ஒரு தனி சிறப்பே உண்டு. அதில் என்ன விஷயம் தெரியுங்களா? காணும் பொங்கல் அன்றைக்கு உங்கள் வீட்டு பெரியவங்களை போய் பார்க்கணும். இதுதான் வழிமுறை. வீட்டில் பெரியவங்க கிட்ட போய் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். நாங்கள்லாம் சின்ன வயசில் அதுதான் பண்ணோம்.
அங்கேருந்து எங்கள் தாத்தா வீட்டுக்கு போவோம், பாட்டி வீட்டுக்கு போவோம். போயிட்டு தாத்தா பாட்டி நிற்க சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். எங்கள் மாமா நிற்க சொல்லி வாங்குவோம். எங்கள் ச சித்தி எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். சித்தப்பா சித்தி எல்லார் காலையும் பெரியவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்குவோம். அவங்க ப்ளஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ விளையாட்டாக இதை கிண்டலாக கூட சொல்கிறேன். நாங்கள் போய் விழுந்து கும்பிட்டா இந்தாடா வச்சுக்கடான்னு ஒரு கையில் செலவு காசு கொடுப்பாங்க. அப்போ என்ன பத்து ரூபா கொடுத்தாங்கன்னா பெரிய விஷயம். ஓகேங்களா? ஸோ காலைல போய் காலைல விழுந்தா காசு கொடுப்பாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் காலைல போய் விழுவோம் அப்போல்லாம். ஆனால் அதோடைய சிறப்பு என்னென்னா பெரியவங்களோட blessings. அந்த பெரியவங்க blessings இருந்தாலே வாழ்க்கையில் நம்ம நல்ல சிறப்பாக இருப்போம். இப்போல்லாம் பெரியவங்க காலில் விழுந்தே கும்பிடுறது கிடையாது யாரும். ஆனால் இந்த பழக்கத்தை நீங்கள் ஒரு நிறுத்த வேண்டாம், உருவாக்குங்க. உங்கள் பசங்களை அம்மா அப்பா காலிலே விழுந்து கும்பிட்றான்னு விழுந்து கும்பிட சொல்லுங்கள். பெரியவங்க உங்கள் வீட்டில் பக்க பக்கத்தில் சைடில் இருக்கிற எல்லா பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட சொல்லுங்கள். உறவினர்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க காலில் விழுந்து விழு கும்பிட சொல்லுங்கள். அப்போது அந்த ஒழுக்கம், அந்த ஒரு பணிவு இது இயற்கையாகவே வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கு உண்டான வழிமுறைகள். இது எல்லாமே சேர்ந்ததுன்னா ஒரு வழிபாடு. நம்ம வழிபாட்டு முறையில் எல்லாமே சயின்டிஃபிக்காக கலந்தது தான். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே இந்த பொங்கல்ல இருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இந்த வருடம் மிக சிறப்பாக அமையும். வரக்கூடிய எல்லா வருடங்களும் உங்களுக்கு மிக சிறப்பாக அமையறதுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் உண்டு. பாபா உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். இந்த மகாசக்தி உங்களை காப்பாற்றுவாங்க. sairam.